ஒரே ஒரு வீடியோவை வெளியிட்டு திமுக அரசை கலங்க வைத்துள்ளார் அண்ணாமலை. அண்ணா பல்கலை மாணவி பலாத்கார சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அப்போது அண்ணாமலை சாட்டையால் தன்னைத்தானே அடித்து அதிரடி போராட்டம் நடத்தி தேசத்தின் கவனத்தை இந்த சம்பவம் நோக்கி ஈர்த்தார். யார் அந்த சார் என்ற கேள்வி மாநிலத்தில் பேசுபொருளானது. இந்த நிலையில் ஞானசேகரன் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. 30 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதை மாநில அரசும் அவர்களது துதிபாடிகளும் கொண்டாடி மகிழ்ந்தனர். மிகப்பெரிய சாதனை நடத்தப்பட்டதாக பேசப்பட்டது. அரசு வழக்கறிஞர் சற்று மேலே போய் இனி யாராவது யார் அந்த சார் என்று கேள்வி கேட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் என்று அச்சுறுத்தினார், மிரட்டல் தொனியில் பேசினார். இந்த நிலையில்தான் அண்ணாமலை யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அதில் ஞானசேகரன் விவகாரம் தொடர்பாக பல கேள்விகளை ஆதாரத்துடன் எழுப்பினார். அமைச்சர் சுப்பிரமணியனுக்கு உள்ள தொடர்பு குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதையடுத்து மீண்டும் தமிழகத்தில் யார் அந்த சார் என்ற கேள்வி பரபரப்பான பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு பதிலளிக்க முயலும் அமைச்சர்கள் சமாளிக்கத்தான் செய்கிறார்களே தவிர பதிலளிக்கவில்லை. தாங்கள் ஏதோ சாதித்ததாக பீத்திக் கொண்ட அரசு தற்போது சமாளிக்க முடியாமல் கலங்கி நிற்கிறது. ஒரு வீடியோவால் தமிழக ஆட்சியாளர்களின் கனவை அண்ணாமலை கலைத்து விட்டாரே என்று திராவிட கட்சிகள் கதற, தலைவன் ஆக்ரோஷ அரசியலுக்கு திரும்பிவிட்டாரே என்று பாஜக தொண்டர்கள் குதூகலிக்கிறார்கள். ஆக தமிழக அரசியலில் மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. தொடர்வோம். ungal hireesh.